சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மாதிரி யாரும் மறிவேடி ஓ கோலி எல்லா டீமுக்கு கேப்டன் மூல பண்றல வந்தா நோடட ஐயோடிமா ஆஹா ரோஹித் பையா எல்லா டீமுக்கு கேப்டன் மூல பண்றல நோட பலரன்னு ஜெயில ஓடி சாகர மச்சி நோட பாண்ணி நம்ம டீம் நே யாரார் தரு எங்கங்க தரு இது தேர் நிச்சதி எல்லா பிச்சி ரட்ட நான் மூந்த தேஸ்ரல்ல ஐயோடிமா ஜெயில

இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார் সিয়া পত্য়া না পুল্ মালিম পুলেম ত্য়া কনোচকেরে আরা কোকতার মাকাকতার ওগতার ওগেয়া অগিয়া মালেমেমেটার মালেমারে মা

ಹೌದು ಹೌದು ಬಟ್ ಬಟ್ ಬಟ್ಲರ ನಿಮ್ಮ ತಿಂಗಿನ ನೋಡ್ತಿ ಬಂದ ಬಿಡಿ ಸರ್ ಲೇ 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 ಬಟ್ ಬಟ್ ಬಟ್ಲರ ನೀ ಏನು ಸಲ ನಂಬರ್ ಐತಿ ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾದವರ ಈ ಚೇನ್ ಅಂತ ಮುಖ್ಯ ಅಂತ ಜಲ್ಲ ಅಲ್ಲ ಇವರ ವಯಸ್ಸಿಗೆ ಯಾವ ಕಾರ್ ನೆನ್ನ ಇವತ್ತು ಅಂತ ಯಾವ ಒಂದು ಕಾರ್ ನೆಗಿಲ್ಲ ಈ ಸಲ ವರ್ಲ್ಡ್ ಕಪ್ ನಂಬರ್ ನೋಡಿ ಸೌತ್ ನಾವಂತ ಈ ಸಲ ஐயோடி <laughs> மா <laughs> <laughs> アイオーディマ <laughs>